ஒரு திருக்குறளை கூறி அல்லது ஒரு கதையை கூறி அதற்கு பொருத்தமான ஒரு திருக்குறளையும் கூறி இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு இங்கே நிகழ்த்த இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு கதைகளை கூற வருகை புரிந்திருக்கிறார்கள் சிறந்த தமிழ் ஆர்வமும் தமிழ் அறிவும் மிக்க பெருமக்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் எண்ணற்ற தமிழ் ஆர்வமிக்க திருக்குறளில் ஈடுபாடு கொண்ட எழுத்தார்வமிக்க அனைவரையும் வணங்கி, நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் உங்களையும் வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது பூங்காவின் செயலாளராம் பாவேந்தரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் திருமதி என்ற அதிகாரத்தில் இருந்து அன்புடைமை என்னும் வழக்கு என்ற குறளுக்கு ஏற்ற கூறுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தும் கதைக்கூறு கதைக்கூறு திருக்குறளை கதைக்கூறு என்ற தொடர் நிகழ்ச்சியின் தொடக்க விழாவினை சிறப்பாக தொடங்கி வைத்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்றிய திருமதி ராஜாமணி அம்மா அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரான எழிலரசி அம்மா அவர்களுக்கும் மற்றும் இங்கு இணைந்துள்ள அனைத்து நட்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழ் தந்த தமிழ்தாயை வணங்கி என் கதைக்குள் செல்கிறேன். தாய்க்குடியூர் என்ற ஒரு ஊரில் முத்து என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் அன்பாக பேசும் இயல்புடையவர், இரக்க குணம் கொண்டவர். துன்பம் என்று கண்டபோது தாமாகவே அதை தேடிச் சென்று அவருக்கு உதவி செய்யும் நல்ல குணம் படைத்தவர். அவருக்கு ஒரு மகனும் இருந்தார், கேசவன் அவருடைய பெயர். முத்து என்பவர் ஒரு சிறு தொழிலை நடத்தி வந்தார். அவரிடம் 5 தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர் தொழிற்சாலையில் பணிபுரியும் வேலன் என்பவர் கலங்கிய கண்களோடும் வாடிய முகத்தோடும் அவர் பணியை செய்து கொண்டிருந்தார். அதோடு மட்டுமல்லாது அவர் நண்பர்களிடம் சென்று கண்ணீர் மல்க பேசிக்கொண்டும் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டும் இருந்தார். இதை கண்ட முத்து அவர்கள் அந்த வேலனை அழைத்து, வேலன், நீ இன்று இரவு என் வீட்டிற்கு வா, உன்னிடம் பேச வேண்டும் என்று கூறினார். உடனே அன்று இரவு முத்து வீட்டில் அவரும் அவர் மகனும் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது வேலன் முத்துவின் வீட்டிற்கு வந்தார்.
முத்து அவர்கள் வேலனை பார்த்து, என்ன ஆயிற்று வேலா, உன் முகம் வாடி இருக்கிறது, உன் கண்கள் கலங்கி இருக்கின்றன, என்ன ஆயிற்று என்று வேலனிடம் கேட்டார். அதற்கு வேலன் ஐயா ஐயா என்று தயங்கிக் கொண்டே இருந்தார். கூறு வேலா, என்ன ஆயிற்று என்று கேட்டார். வேலன், ஐயா, என் மகள் நேற்று விளையாடி கொண்டிருக்கும் போது அவள் கண்களில் அடிபட்டு விட்டது ஐயா என்று கூறி ஓ என்று அழ ஆரம்பித்து விட்டார். உடனே முத்து அவர்கள் பிறகு என்ன ஆயிற்று என்று கூறு என்று கேட்டார். அதற்கு வேலன் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு, ஆதலால் கண்களில் ரத்தம் வந்தது, என் குழந்தையை அழைத்து மருத்துவமனைக்கு சென்றோம். மருத்துவர் என் குழந்தையை பார்த்து அதற்கு மருந்துகள் அளித்தார். இருப்பினும் தொடர்ந்து சில சிகிச்சைகள் செய்வதற்கு பணம் நிறைய செலவாகும் என்று கூறிவிட்டார் ஐயா என்று கூறினார். என்னிடம் அதற்கு தேவையான பணம் என்னிடம் இல்லை, அதனால் மிகவும் வருத்தத்தில் இருக்கிறேன் என்று கூறி அழுது கொண்டே, மீண்டும் மீண்டும் அழுது கொண்டே அதை கூறினார். முத்து அவர்கள் வேலனை கண்டு, என்ன காரியம் செய்தாய், உடனே என்னிடம் கூற வேண்டியதுதானே, நான் உனக்கு உதவி செய்ய காத்திருக்கிறேன், ஏன் இப்படி நீ என்னிடம் கூறாமல் இருந்து விட்டாய், சற்று பொறு என்று கூறி தன் மனைவியை அழைத்தார். தன் மனைவியிடம் சற்று உள்ளே சென்று பணம் கொண்டு வா என்று மனைவியிடம் கூறினார். அவருடைய மனைவியும் உள்ளே சென்று பணம் கொண்டு வந்தார். முத்துவிடம் தந்தார். முத்து அதனை வேலன் கையில் கொடுத்து, மருத்துவமனைக்கு சென்று குழந்தைக்கு தேவையான மருத்துவ சிகிச்சையை செய்ய ஆரம்பித்து விடு என்று கூறி, உடனே இங்கிருந்து செல் என்று அன்புடன் பேசி தேவையான பணமும் அளித்து உதவி செய்து அவரை அனுப்பி வைத்தார். இவ்வாறு இருக்க முத்துவின் மகன் கேசவன் பள்ளியில் படித்து வந்தான். அவனுடைய உற்ற தோழன் ஒருவன் ஏழ்மை நிலையில் இருக்கும் ஒரு மாணவன். இருவரும் உற்ற நண்பர்கள். தன்னுடைய நண்பன் தினமும் பள்ளிக்கு சென்றுவிட்டு மாலை வரும்போது ஒரு மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய்து பணம் ஈட்டினான். காரணம், அவனுடைய ஏழ்மை நிலை. தன் வீட்டிற்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும், பண உதவி தேவைப்படும் என்பதால் ஏதாவது அம்மா அப்பாவிற்கு உதவி செய்யலாம் என்று ஒரு மணி நேரம் தோட்ட வேலை செய்து பணம் ஈட்டினான். இதை கண்ட முத்துவின் மகன் கேசவன் தன் நண்பனுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று எண்ணினான். நண்பனிடம் கூறுகிறான் என்னவென்றால், நண்பா, நானும் உன்னுடன் மாலை ஒரு மணி நேரம் வந்து தோட்டத்தில் பணிபுரிகிறேன். எனக்கும் கூலியாக பணம் தருவார்கள், அதை உனக்கு தருகிறேன். நீ உன்னுடைய தாய் தந்தைக்கு எடுத்து அதை கொண்டு சென்று கொடு, அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கூறினான். உடனே அவனுடைய நண்பன், உன்னுடைய தாய் தந்தைக்கு தெரிந்தால் அவர்கள் உன்னை கண்டிப்பாக கடிந்து கூறுவார்கள், அதனால் வேண்டாம் என்று கூறினான். இல்லை இல்லை, என் தாய் தந்தைக்கு தெரிந்தால் அவர்கள் பெருமையாகத்தான் என்னை நினைப்பார்கள் என்று கூறி தன் நண்பனுடன் சென்று 1 மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய்து பணம் ஈட்டினான். இவ்வாறு இருக்க சில நாட்கள் சென்றது. முத்துவின் மனைவி, அதாவது கேசவனின் தாய், கேசவனை பார்த்து, கண்ணே, நீ தினமும் வரும்போது உன்னுடைய சீருடை எல்லாம் சுத்தமாகத்தான் இருக்கும். தற்போது சில நாட்களாக உன்னுடைய சீருடைகள் மிகவும் அழுக்காக இருக்கிறது, மண்ணாக இருக்கிறது, என்ன காரணம் என்று கூறினார். அதே நேரத்தில் முத்துவும் அருகில் இருக்கிறார். அதற்கு கேசவன் பொய் கூறவில்லை, என்ன நடந்ததோ அதை அப்படியே கூறினான். என்னுடைய நண்பன் ஏழ்மை நிலையில் இருப்பதால் அவனுக்காக நான் 1 மணி நேரம் தோட்ட வேலை செய்து பணம் ஈட்டி என் நண்பனுக்கு தருகிறேன் அம்மா என்று கூறினான். இதை கேட்டவுடன் அவனுடைய தாயாருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் மல்கி பெருகியது. அவருடைய தந்தை முத்து அருகில் நின்று கொண்டிருந்தார் அல்லவா? தந்தை கூறினார், மகனே, நீ செய்தது மிகவும் சரியான செயல். இருப்பினும் உன்னுடைய நண்பனை இங்கு அழைத்து வா, அவனுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நான் உதவி செய்கிறேன் என்று கூறினார். இத்துடன் இந்த கதை நிறைவடைகிறது. இந்த கதை மூலமாக அன்புடையவராக இருத்தல், உயர்ந்த குடியில் பிறந்த தன்மை அமைந்திருத்தல் ஆகிய இவ்விரண்டும் பண்புடையவராக வாழ்வதற்குரிய நல்வழியாகும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இக்கதைக்கான திருக்குறள் அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. திருக்குறளுக்கு கதை கூற வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பால் உலகை ஆளலாம், அன்பு ஒன்றே உலக உயிர்களுக்கு எல்லாம் சிறந்தது என்பதை நம்முடைய திருக்குறள் திருவள்ளுவர் செப்பிய திருக்குறள் மூலம் அழகாக கதை கூறிய வள்ளி சகோதரி அவர்களுக்கு இந்த மனம் நிறை நன்றிகள். நிகழ்ச்சிகளிலும் என்று
கதையின் மூலமாக அன்புடைமை பற்றியும் ஆன்ற குடிபிறத்தல் பற்றியும் அதுவே பண்புடைமைக்கு சிறப்பாக அமைகிறது என்பதை குறளையினுடைய விளக்கத்தையும் கூறி முத்து கேசவன் எல்லாம் வர வைத்து தோட்டத்து வேலைகளை எல்லாம் செய்ய வைத்து செடிகளை எல்லாம் மலர வைத்தார்கள். சிறப்பாக இருந்தது. நல்லதொரு கதை. மகிழ்ச்சி அம்மா.
நன்றி ஐயா.